ஃப்ரெண்ட்ஸ், இந்த Muthaleetukalam பதிவுல நம்ம பேச போற தலைப்பு பெட்ரோல் விலை அரசியல் பார்ட் 2. இன்னைக்கு 100 ரூபாய் டச் ஆயிடுச்சுங்க பெட்ரோல் விலை. தமிழ்நாட்டில் பல பகுதிகளில் 100 ரூபாய்க்கு மேல கூட போயிடுச்சு. 100 ரூபாய் இருக்கக்கூடிய பெட்ரோல் விலையில வரிகள் மிக முக்கியமான ஒரு காம்பனண்ட். இதுல யாருக்கு என்ன வரி அப்படிங்கறத பத்தி நிறைய அரசியல் இருக்கு. ஆனால் நம்மை பொறுத்தவரை நம்ம 100 ரூபாய் செலவு பண்றோம்ல, நம்ம செலவு பண்ற 100 ரூபாயில பணம் எங்க போறது அப்படிங்கிறது முதல்ல நமக்கு தெரியணும். அதை நமக்கு ஏனோ பல வகைகள்ல அதை சொல்லி இருக்க முடியும் என்று ஒரு சூழ்நிலை இருந்தாலும் யாருமே சொல்லல. அதைத்தான் இந்த வீடியோ மூலமா நான் உங்களுக்கு விளக்க ட்ரை பண்ண போறேன். ஃபர்ஸ்ட், இந்த பெட்ரோல் விலையான 100 ரூபாயில நிறைய காம்பனண்ட் இருக்கு. அதுல முதல் காம்பனண்ட் பெட்ரோலுடைய ஆக்சுவல் காஸ்ட், ரெண்டாவது காம்பனண்ட் மத்திய அரசினுடைய எக்ஸைஸ் டியூட்டி, மூணாவது காம்பனண்ட் மாநில அரசு போடக்கூடிய வேட் வரி, நாலாவது காம்பனண்ட் செஸ். இந்த செஸ்ஸை பத்தி தான் பெரிய சர்ச்சைகள் முக்கியமா நம்ம ஊர்ல அதிகமா இருந்து வருகிறது. செஸ் என்பது ஏதோ கடந்த சில ஆண்டுகள்ல கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு விஷயம் இல்லை. இது 2000ல இருந்து தொடர்ந்து இருந்து வருகிறது. central road fund act அப்படின்னு ஒரு சட்டம் மூலமாக முதல் முதலியா செஸ் கலெக்ட் பண்றாங்க, ஒரு லிட்டருக்கு இவ்வளவுன்னு. ஆனால் அந்த ஆக்ட் மூலமாக அவங்க எடுத்த பணத்தை வெறும் சாலை அமைப்பதற்கு மட்டுமே தான் பயன்படுத்தினார்கள். அதுல உங்களுக்கே தெரியும், நம்ம கிராமங்கள்ல கூட சிமெண்ட் ரோடு போட்டிருக்கோம், நிறைய நேஷனல் ஹைவேஸ் எக்ஸ்பேண்ட் பண்ணிருக்கோம், கோல்டன் குவாட்ரிலேட்டரல் போட்டப்பட்டிருக்குது, எல்லாமே இருக்கு. அந்த பணத்திலிருந்து அந்த பணத்தை திரட்டுறதுக்கான காஸ்ட் போக மொத்த பணத்தையும் சாலை அமைப்பதற்கு மட்டும்தான் அரசு பயன்படுத்த முடியும். இது எந்த ஊர்ல சாலை அமைக்கிறது, எந்த சாலைக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது எல்லாமே ஒரு கமிட்டி மூலமாக எல்லா மாநிலங்கள்லையும் ஒரு ரெப்ரசன்டேஷன் ஏற்படுத்துற மாதிரி இந்த சாலைகள் அமைக்கப்பட்டன. ரொம்ப நாளைக்கு பெட்ரோல் விலை அதிகமாக தான் இருந்து வந்தது. ஏன்னா இன்டர்நேஷனல் பிரைஸ், அந்த ரா மெட்டீரியல் பிரைஸ் அதிகமாக இருந்தது. ஆனால் பெட்ரோல் விலை கீழே வரும்போது அரசுகள் என்ன பண்ணின, அங்கதான் உங்களுக்கு இந்த சர்ச்சைக்கான விளக்கமே ஆரம்பமாகுது. பெட்ரோல் விலை மேலே இருந்தா அது அரசுகளுக்கு ரொம்பவே சாதகமான ஒரு விஷயம். ஏன்னா மத்திய அரசுக்கும் நிறைய வரி கிடைக்கும், மாநில அரசுக்கும் நிறைய வரி கிடைக்கும். அவங்க வருவாய் பாதிப்பு இல்லாத அவங்களுடைய செலவை பண்ண முடியும். நம்ம எல்லாருக்குமே தெரியும், அரசுக்கு ரெண்டு முக்கியமான செலவுகள் தான், சம்பளம், வட்டி. இதுக்கே முக்கால்வாசி பணம் போயிருது. சோ இந்த வரிகளை வந்து அவங்க குறைக்காம எப்பவுமே மேல வச்சுதான் அவங்க அந்த பணத்தை வந்து சேகரிச்சுட்டு வராங்க. இது எல்லா அரசுகளுக்குமே ஒரு காமனான ஒரு பேட்டர்ன். ஆனா இப்ப சமீபத்துல ரொம்பவே பெட்ரோல் விலை கீழே வந்து இல்லையா, அப்ப அரசுகள் என்ன பண்ணினாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, முக்கியமா ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். இந்த விலை இறங்குறதுக்கு முன்னாடியே மத்திய அரசு என்ன பண்றாங்கன்னா இந்த சென்ட்ரல் ரோட் ஃபண்ட் ஆக்டை அமெண்ட் பண்றாங்க. என்ன பண்றாங்கன்னா அதை விரிவுபடுத்தி Central Road Infrastructure Fund Act அப்படின்னு மாத்தி அந்த பேரை மாத்துறாங்க. இதன் மூலமாக வெறும் சாலைகள் மட்டும் போராது, நமக்கு மற்ற இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், உதாரணத்துக்கு shipyard, inland waterways, sanitation, communication infrastructure, water supply, இது எல்லாத்தையும் அந்த ஒரு திட்டத்துக்கு கீழே கொண்டு வராங்க. அதன் மூலமாக பெட்ரோல் விலையிலிருந்து அவங்க சேகரிக்கக்கூடிய பணத்துல ஒரு குறிப்பிட்ட பகுதியை இது எல்லாத்துக்கும் அவங்க பிரிச்சு கொடுக்குறாங்க. இதை நிதி அமைச்சகம் அவங்களுடைய கண்ட்ரோல்ல நிறைய ரெப்ரசன்டேஷனை வச்சுக்கிட்டு ப்ராஜெக்ட்ஸை கலெக்ட் பண்ணி பணத்தை அலோகேட் பண்றாங்க. இந்த மாற்றம் கடந்த ஆண்டு வந்த கிராஷுக்கு முன்னாடியே ஏற்படுத்தப்பட்ட ஒரு மாற்றம்ன்றதை எல்லாருமே நினைவில் கொள்ள வேண்டும். ஆனால் அதுக்கப்புறம் இன்னொரு மாற்றமும் கொண்டு வராங்க. அந்த மாற்றம் என்னன்னா agri infrastructure fund அப்படின்ற ஒரு ஆக்டை கொண்டு வந்து அந்த சட்டத்தின் மூலமாக நேரடியாக விவசாய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் தேவையான சொத்துக்களை ஏற்படுத்துறதுக்கு அதுக்கு தனியா ஒரு செஸ்ஸையும் சேர்க்கிறாங்க. ஸோ 2019க்கு மேல ரெண்டு செஸ் இருக்கு. ஒரு செஸ் சென்ட்ரல் ரோடு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஃபண்டுக்கான செஸ், இன்னொரு செஸ் அக்ரி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஃபண்டுக்கான செஸ். சென்ட்ரல் ரோடு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஃபண்டுக்கான செஸ் உடைய அளவு கடந்த ஆண்டு அதிகரிக்கப்படுகிறது. எவ்வளவுன்னு கேட்டீங்கன்னா பெட்ரோலுக்கும் டீசலுக்கும் 18 ரூபாயும், agri infrastructure ஃபண்டுக்கான ஒரு செஸ் வந்து எப்படி மாற்றப்படுகிறதுனால் பெட்ரோலுக்கு 2 ரூபாயும் டீசலுக்கு 4 ரூபாயும். ஸோ இது ரெண்டையும் சேர்த்து பார்த்தீங்கன்னா 20 ரூபா 50 பைசா பெட்ரோலுக்கும் 22 ரூபா டீசலுக்கும் நம்ம கொடுக்குறோம். இந்த பணம் மொத்தமே கலெக்ட் பண்ணப்பட்டு மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய வளர்ச்சி திட்டங்கள், அதுவும் முதலீடு சார்ந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராஜெக்ட்ஸ்க்கு இந்த பணம் போகுது. இதுதான் அலோகேஷன். இந்த அலோகேஷனை வந்து தொடர்ந்து மத்திய அரசு இந்த 2 ஆண்டுகள்ல பண்ணியிருக்காங்க. எவ்வளவு பணம் பெட்ரோல் மூலமாக சேமிக்கப்பட்டது அப்படிங்கறத முதல்ல உங்களுக்கு சொல்றேன். இவங்க முதல்ல ஃபர்ஸ்ட் இயர்ல வெறும் 90,000 crores தான் வந்தது 2018-19 இந்த சென்ட்ரல் ரோடு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஃபண்ட் செஸ்ல. ஆனால் சென்ற ஆண்டு இந்த ஃபண்ட் அவங்க 2,30,000 கோடி வரைக்கும் கலெக்ட் பண்ணியிருக்காங்க. இந்த ஆண்டு அதிகம் மேல 2,45,000 கோடி ரூபாய் கலெக்ட் பண்றாங்க. So 2,45,000 crores infrastructure investment வந்து இந்த பெட்ரோல் விலையிலேருந்து நேரடியா போகுதுங்க. அந்த 2,44,000 crore கலெக்ஷன்ல கலெக்ட் பண்றதுக்கான செலவு போக மொத்த பணத்தையும் அவங்க வந்து மற்ற மாநிலங்களுக்கும் எல்லாருக்குமே அவங்க வந்து பிரிச்சு கொடுத்து அந்த ப்ராஜெக்ட்ஸ் இம்ப்ளிமெண்டேஷனை க்ளோஸா ஃபாலோ பண்றாங்க. ஒரு சின்ன உதாரணம் நான் உங்களுக்கு சொல்றேன். நேஷனல் வாட்டர் மிஷன் அப்படிங்கிறது 2014க்கு முன்னாடியே ஏற்படுத்தப்பட்ட ஒரு திட்டம். அது நேரு பேர்ல முதல்ல ஆரம்பிச்சாங்க. இன்னைக்கு ஜல் ஜீவன் மிஷன்ற பேர்ல அதே திட்டம் இருக்குங்க. இந்த ஆண்டுல ஒவ்வொரு வீட்டு வாசற்படியில இருக்கக்கூடிய குழாயில வாட்டரை கொண்டு போய் சேர்க்கறதுக்கு இந்த ஜல் ஜீவன் மிஷன் இம்ப்ளிமெண்ட் பண்ணப்படுகிறது. 50,000 கோடி ரூபாய் இந்த ஒரு மிஷன்ல மட்டுமே அவங்க அலோகேட் பண்ணிருக்காங்க. சோ எப்படி கொஞ்ச நாள் முன்னாடி நம்ம வீட்டுக்கு வீடு கேஸ் சப்ளை கொடுத்தோமோ அதே போல வாட்டர் சப்ளை கொடுக்கறதுக்கு இந்த பணம் போகிறது. ஸோ நம்ம ஒரு பெட்ரோலுக்கு ஒரு லிட்டருக்கு 20 ரூபா 50 பைசா கொடுக்குறோம் ரெண்டு செஸ்ல, அதுவும் 18 ரூபாய் இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கொடுக்குற பணம் இந்த மாதிரி நமக்கு திரும்பி வாட்டர் சப்ளையா வரலாம். அதே போல இன்னும் நிறைய ப்ராஜெக்ட்ஸ்லாம் அவங்க இப்போ இந்த இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பண்றாங்க. உதாரணத்துக்கு ஒரு ஸ்டேட் வந்து ஒரு எக்ஸ்பிரஸ் வே கிரியேட் பண்றாங்கன்னு வச்சுக்கோங்க. உதாரணத்துக்கு நம்ம ஸ்டேட்ல நிறைய எக்ஸ்பிரஸ் வே ப்ராஜெக்ட்ஸ் இருக்கு. இந்த எக்ஸ்பிரஸ் வே ப்ராஜெக்ட்ஸ் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்பெஷல் ப்ராஜெக்ட்னு சொல்லி அதற்கான நிதி ஒதுக்கீடை மொத்தமே பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ அந்த மாதிரி பண்ற ப்ராஜெக்ட்ஸ்க்கு எல்லாமே இந்த 2,44,000 கோடி ரூபாய் பெரிதும் உதவுகிறது. இதுல இருந்து அவங்க பணத்தை ஒதுக்குறாங்க. ஸோ நம்ம கொடுக்கக்கூடிய பணம் பெருவாரியாக பாத்தீங்கன்னா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராஜெக்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு தான் போகுது. அதோட நிக்கலைங்க, அக்ரி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அப்படிங்கிற ஒரு சப்ஜெக்டே இந்த 2-2.5 வருஷமா தான் ஒரு ஃபோக்கஸ் ஏரியாவாகுது. இந்த 2-6 ரூபாய் நம்ம பெட்ரோல் கொடுக்கறதுனாலையும் 4 ரூபாய் டீசல் கொடுக்கறதுனாலையும் இந்த பணத்தை அவங்க கிட்டத்தட்ட 50,000 crores இந்த வருஷம் மட்டும் அக்ரி இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கு மட்டும் செலவு பண்றாங்க. அக்ரி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் என்பது ஒரு நேஷனல் லெவல்ல ஒரு ப்ராஜெக்டா ஒவ்வொரு ஊர்லயும் பண்ணப்படுவது என்பது சமீப ஆண்டுகள்ல தான் நடந்து வருகிறது. ஆனால் இது நடக்க வேண்டிய ஒரு விஷயம். எப்ப நம்ம அக்ரி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கிரியேட் பண்றோமோ விவசாயிகளுக்கு நேரடியாக அது பலனாக அமைய போகிறது. என்ன காரணம்னா பதப்படுத்துதல், அதை வந்து சேவ் பண்றது, அப்புறம் வந்து ப்ரிசர்வ் பண்றது, அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போறது, இந்த மாதிரி நிறைய கோல்ட் செயின்ஸ், இந்த மாதிரி பல இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வந்து நாம ரேண்டமா இதுக்கு முன்னாடி கிரியேட் பண்ணியிருந்தோம். ஆனா இந்த 50,000 கோடி ரூபாய் மூலமா நம்மளால ஒரு கன்சர்டடா ஒரு ப்ராஜெக்டா பண்ண முடியும். ஸோ ஒட்டு மொத்தமா நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னவென்றால், கிட்டத்தட்ட 4.5 லட்சம் கோடி ரூபாய் இந்த ஆண்டு, போன வருஷம் 3,60,000 கோடி ரூபாய் நேரடியாக இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கு பெட்ரோல் டீசல் விலையிலிருந்து போகிறது. பொதுவாக நமக்கு பொதுவெளியில் நமக்கு கொடுக்கப்படுகின்ற தரவுகளை பார்த்தா இந்த பணம் ஏதோ மத்திய அரசு கொண்டு போய் அவங்க எங்க செலவு பண்றாங்கன்னே தெரியாம செலவு பண்றாங்க அப்படின்ற ஒரு தரவு இருக்கிறது. இது முழுக்க முழுக்க அறிவு சார்ந்த ஒரு வாதமே இல்லை. அது டேட்டா அதை சப்போர்ட்டே பண்ணாது. ஒரு பொய் என்பதுதான் அதோட சிம்பிளிஃபைடு வெர்டிக்ட். ஸோ உண்மையை நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இந்த பணம் நேரடியாக இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கு போகுது. இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கு போறது மூலமாக இன்னைக்கு நம்ம செலவு பண்ற பணத்து மூலமா நம்ம ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டை கிரியேட் பண்றோம். அதன் மூலமாக வருங்காலத்துல நமக்கு நிறைய பொருளாதார பயன்கள் கிடைக்கும். நுகர்வோருக்கும் ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். ஏன்னா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பெட்டரா இருக்கும், ரோட்ஸ் பெட்டரா இருக்கும், உங்களுக்கு வாட்டர் வேஸ் பெட்டரா இருக்கும், போர்ட்ஸ் பெட்டரா இருக்கும். இந்த மாதிரி பல ஏரியாஸ்ல நம்மளால ஒரு சுப்பீரியர் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கேப்பபிலிட்டியை நம்மளால ஏற்படுத்த முடியும். ஸோ இதுதான் இந்த செஸ்ஸினுடைய சாராம்சம். செஸ் பணம் காற்றோடு போவதில்லை, அதை மறுபடியும் ஸ்டேட்ஸுக்கு தான் அது வந்து ப்ராஜெக்ட் மூலமாக செலவு பண்ணப்படுகிறது. ஸோ ஏதோ இந்த பணம் வந்து வேப்பரைஸ் ஆகிற மாதிரியும் காணாம போற மாதிரியும் நமக்கு தரவுகள் கொடுக்கப்படுகின்றன. அந்த தரவுகளின் உண்மைத்தன்மையை நாம் இந்த வீடியோ மூலமாக விளக்கி இருக்கிறோம். இந்த பயணமே உங்களுக்கு உண்மையை சொல்வதற்கும் அதன் மூலமாக நீங்களே உங்க ஜட்ஜ்மெண்ட்ஸை ஃபார்ம் பண்றதுக்குமான ஒரு முயற்சி தான். நாம இதுல யார் சரி யார் தப்புன்றதுக்குள்ள போக வேண்டாம். நம்ம பணம், நம்ம வரி கட்டுறோம், அந்த பணம் ஒரு நல்ல யூஸுக்கு போறதா இல்லையா, அந்த யூஸ் மூலமா நமக்கு பயன் கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்ற ஒரு ஜட்ஜ்மெண்ட்டோட நம்ம இந்த வீடியோவை கம்ப்ளீட் பண்ணிப்போம். அந்த ஜட்ஜ்மெண்ட்டையும் நான் உங்ககிட்ட விட்டுறேன். தொடர்ந்து இந்த பயணத்தில் நீங்கள் எங்களோட வர வேண்டும். Muthaleetukalam உங்கள் களம். நன்றி.